நான் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த பாபநாசம் அருகில் மட்டையந்திடல் என்னும் கிராமத்தைச் சேர்ந்தவன் ஐயா. என் இனிய நண்பர் சபிகான் அவங்க தான் இஸ்லாம் மதத்தை பற்றி நிறைய என்கிட்ட சில விவாதங்கள் வரும், நிறைய விஷயங்கள்லாம் எங்ககிட்ட சொல்லிட்டு ஒரு தொண்ணூத்தஞ்சு நூறு சதவீதம் அளவிற்கு இஸ்லாம் மதத்தை பற்றி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது ஒரு இனிய மார்க்கம். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய அற்புதமான கேள்வி பதில்கள்லாம் நான் யூடியூப்ல எல்லாம் கேட்டிருக்கேன். ரொம்ப நன்றி. PJ சார் பற்றி நிறைய பார்த்துருக்கேன். என்ன என்னுடைய கேள்வின்னா, நபிகள் நாயகம் அவர்கள் இறை தூதர் நிறைய ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்கள் வெற்றிகரமாக இந்த மதத்தில் உள்ள நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. மக்களும் அதை வந்து பின்பற்றி இஸ்லாம் மதத்தைச் சேர்ந்த அன்பு இனிய நண்பர்கள்லாம் நிறைய வெற்றிகரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் சமுதாயத்தில் இடஒதுக்கீடோ இல்லை சமுதாயத்தில் அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டு நிறைய விஷயங்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு அவங்க அடிமைப்பட்டு நில இருக்கிற நிலைமையில் இருக்கிறாங்க சமுதாயத்தில். அப்படி இருக்கும் பொழுது இந்த இஸ்லாம் மதத்தை சேர்ந்த உண்மை நேர்மையெல்லாம் பின்பற்றுறீங்க. ஆனால் சமுதாயத்தில் அதற்கான உரிமைகள் பறிக்கப்படுது. இப்போ எடுத்துக்காட்டாக வச்சிங்கன்னா பாபர் மசூதி நானூறு வருடங்களாக இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் அதை தகர்த்து அயோத்தி அந்த ராமர் கோவிலெல்லாம் கட்டுறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய இந்த உரிமை எப்படி மீட்கப்படும், எப்படி வந்து இதை வந்து எடுத்துக்கிறீங்க ஐயா? இதுதான் என்னுடைய கேள்வி.
சரி,
நண்பர் மணிகண்டன் அவர்களுக்கு திருக்குரான் தமிழாக்கம் வந்து மாவட்ட துணைத் தலைவர் பரிசளிப்பார்கள்.
சகோதரர் மணிகண்டன் அவர்கள் இந்த நாட்டில் வந்து பலவிதமாக முஸ்லிம்கள் புறக்கணிக்கப்படும் பொழுது கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட இடஒதுக்கீடு விஷயத்திலையும் மற்ற வழிபாட்டு தலம் சம்பந்தமான விஷயத்திலையும் உங்கள் உரிமைகள் பறிக்கும் பொழுது அதை எப்படி மீட்பதற்கு நீங்கள் முயற்சி செய்வீர்கள் என்று கேட்கிறார்கள். பொதுவாக எந்த ஒரு நாடாக இருந்தாலும் பெரும்பான்மை மக்களை எதிர்த்து சிறுபான்மை மக்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் யதார்த்தமான ஒரு நிலைமை. ஒரு பகுதியில் பெரும்பான்மையான மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒன்று திரண்டு விட்டார்கள் என்று சொன்னால் சிறுபான்மை மக்கள் வந்து குரல் எழுப்ப முடியும், கேள்வி கேட்க முடியும். அதை தாண்டி வந்து எந்த சமுதாயம் எந்த ஒரு நாட்டிலையும் வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நம்ம வாழ்கின்ற நாட்டில் வந்து நமக்கு சில அநீதிகள் இழைக்கப்படும் என்று சொன்னால் அதுக்கு வந்து குரல் எழுப்புகிற வேலையை நம்ம செஞ்சு இருக்கிறோம். கடந்த காலங்களில் குரல் எழுப்பியிருக்கிறோம். இது வந்து எங்கள் இடம்தான் பள்ளிவாச, இது வந்து கோயிலை இடிச்சிட்டு கட்டப்பட்டது இல்லை, அதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. அவர் பாபர் வந்து அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கோயிலை இடிச்சிட்டு கட்ட வேண்டிய தேவையும் அவருக்கு இல்லை. எந்த பகுதியில் வேண்டாலும் அவர் கட்டிட்டு போயிருக்கலாம். பெரும்பான்மை மக்களை பகைச்சிக்கிற வகையில் அவர் செய்ய மாட்டார் இப்படியெல்லாம் நான் ஆதாரங்களை சொல்லி, அதே மாதிரி பாபர் வந்து அவருடைய மகனுக்கு வந்து ஹுமாயூனுக்கு ஒரு உயில் எழுதுகிறார். பாபர் நாமான்னு அதுக்கு பேர். அது நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய மியூசியத்தில் கூட என்ன இருக்குது, பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. அந்த உயிரில் கூட அவர் என்ன எழுதுகிறாருன்னா, அருமை மகனே, எனக்கு பிறகு நீ ஆட்சியை ஏற்கும் பொழுது பெரும்பான்மையாக இந்து மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மனம் கோணும்படி நீ ஆட்சி பண்ணாதே, அவர்களுடைய வெறுப்பை சம்பாதிக்கும் வகையில் நீ ஆட்சி பண்ணாதே. இன்னும் சொல்ல போனால் இந்த பெருநாள் தினத்தில் நாங்கள் குர்பானின்னு கொடுப்போம், ஆடு மாட்டில் குர்பானி, மாட்டெல்லாம் குர்பானி கொடுப்போம்ல. அப்போ சொல்கிறாரு, இந்த மாட்டை வந்து அவங்க புனிதமாக கருதுறதுனால அதை கூட நீ குர்பானி கொடுக்காத, ஆட்டை கொடுத்துக்க. இப்படியெல்லாம் தன் மகனுக்கு ஆட்சி, அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய மகனுக்கு அறிவுரை சொல்கிறாரு. அந்த அறிவுரை அரசாங்கத்துடைய காப்பகத்தில் கூட பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இப்படியான ஒருத்தர் வந்து பிற மக்களிடம் எதிர எதிராக போனால் நம்ம ஆட்சியை தக்க வைக்க முடியாது என்று பயந்து மகனுக்கு அறிவுரை சொன்னவர் இந்துக்களுக்கு சொந்தமான ஒரு கோயிலை போய் இடிப்பாரா? இடிச்சாருன்னா அவர் ஆட்சி நிற்குமா? சின்ன சமுதாயம், பெரும்பான்மை மக்களை எதிர்த்துட்டு அவங்களுக்கு விரும்பாத ஒரு காரியத்தை அவர் செஞ்சு இருப்பாரையானால் அந்த நிமிஷமே அவர் தூக்கி எறிஞ்சிருப்பாங்க, கொன்று குவித்திருப்பாங்க சொல்லப்போனால். அதெல்லாம் இப்போ எந்த ஒரு ஆட்சியாளனும் செய்ய மாட்டான், பெரும்பான்மையை பகைக்கிறவர்களை செய்ய மாட்டாங்கிற ஒரு பொது அறிவும் இருக்கிறது. அவருடைய வரலாறும் அப்படித்தான், பாபருடைய வரலாறும் அப்படித்தான் இருக்கிறது. அதுபோக இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த தீர்ப்புலையாச்சும் கோயிலை இடித்து பள்ளியாசல் கட்டினான்னு இருக்குதா? தீர்ப்பு வேணா யாருக்கு சொந்தம்னு தீர்ப்பளிச்சிட்டாங்க. ஆனால் அதில் சொல்லப்பட்ட தீர்ப்பை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கோவிலை இடித்து பள்ளிவாசல் கட்டப்பட்டதற்கு எந்த சான்றும் இல்லை. அதில் தெளிவாக சொல்கிறாங்க, கோயிலை இடித்து விட்டு அந்த இடத்தில் பாபர் பள்ளிவாசலை கட்டினார் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த பாபர் மசூதியை போய் கூட்டமாக திரண்டு போய் இடித்தது பெரிய தப்பு, கிரிமினல் குற்றம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, இருந்தாலும் இந்துக்கள் அந்த இடத்தில் ராமர் பிறந்தார் என்று நம்பிக்கை வைத்திருக்கிற காரணத்தினால் அதற்காக வேண்டி அவங்களுக்கு அந்த இடத்த தீர்ப்பு கொடுக்கணும்னு தீர்ப்பளிக்கிறாங்க. இடிச்சிட்டிங்கன்னு சொல்லி தீர்ப்பளிக்கலை, இடித்து நீங்கள் இந்துக்களுடைய இடத்த இடித்து பள்ளிவாசல் கட்டிவிட்டீங்க என்று சொல்லி தீர்ப்பளித்து அதை எங்களிடம் வந்து பறிக்கலை. அது உங்கள் நீங்கள் இடிக்கவும் இல்லை, அது நிஜம்தான், நீங்கள் உங்கள் இடம்தான் அது. ஆனாலும் அந்த இடத்தில் ராமர் பிறந்ததாக அவங்க நம்புகிறாங்க. யார்? இந்து மக்களில் இப்போ ஒரு கணிசமான பேர் நம்புகிறார்கள். அதனால் அவர்களுக்குத்தான் அதுன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வேறு ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் தர்றோம், அந்த இடத்துல நீங்கள் பள்ளிவாசல் கட்டிக்கிறீங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு அளிக்கிறாங்க. அப்போ அளிக்கிறது கூட அந்த தீர்ப்பு அளிக்கும் போது அவங்களோட உறுத்தலாக இருக்குது. ஒரு அரசியலுக்கு அளித்திருக்கிறாங்க. ஏன்னா தீர்ப்புன்னா அதில் சைன் பண்ணும்ல, அஞ்சு நீதிபதி தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க, யாரும் கையெழுத்து போடலை.
கையெழுத்து போடப்படாத ஒரே தீர்ப்பு. அவங்களுக்கு உறுத்தலாக இருக்குது, யார் சைன் பண்ணுறது? தீர்ப்பை வாசிட்டாங்களே தவிர அது யாருமே சைன் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு உறுத்தலாக இருக்குது, நம்ம சொல்கிற தீர்ப்பு சரியில்லை, வேறு வழி இல்லை, ஒரு அரசாங்க நிர்பந்தம் இருக்கிறது, இந்த பிரச்சனை இப்படி தான் முடிக்க முடியும்னு சொல்லி அரசாங்கம் விரும்புது என்பதற்காக தீர்ப்பளித்தாங்க. அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம்? நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் தீர்ப்பளிக்கும் நியாயம் வழங்கும்னு காத்து கொண்டு இருந்தோம். எதனால் காத்து கொண்டு இருந்தோம்னா, நீதிமன்றம் சட்டப்படி தான் தீர்ப்பளிக்கும். இந்தியாவுடைய உலகத்தில் எந்த நாட்டுடைய சட்டமாக இருந்தாலும் ஒரு பொசிஷன் யார் கையில் இருக்கிறதோ அவங்கள்ட்டேருந்து சொந்தம் கொண்டாடுற ஆதாரத்தை காட்டணும். ஆதாரம் இல்லைன்னு சொன்னால் யார் கையில் இருக்குது அவருக்கு தான் சொந்தம். இதுதான் இந்தியாவில் உள்ள உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள்லையும் சொத்துரிமை சம்பந்தமான சட்டமாக இருக்கிறது. அதன்படி தீர்ப்பளிப்பார்கள், நியாயப்படி தீர்ப்பளிப்பார்கள் நம்ம நினைத்தோம். நீதிமன்றங்கள் வந்து எங்களுக்கு அநியாயம் செஞ்சாலும் நீதிம சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்ய முடியும்? நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். நாங்கள் எந்த பஞ்சாயத்து பண்ணலை, இறைவன்ட்ட விட்டுட்டோம். இறைவா நீ பார்த்துக்கொள், அவ்வளோதான் எங்களுக்கு செய்ய முடியும். அப்போ சிறுபான்மை மக்களாக இருக்கிற நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை பெறுவதாக இருந்தாலும் கலவரம் செய்வதோ தகராறு செய்வதோ சண்டைக்கு போவதோ அது நன்மை தருவதற்கு பதிலாக தீமையைத்தான் தரும் என்று எல்லாரும் நாங்கள் விளங்கியிருக்கிறோம். அதனால தான் இந்த அந்த மாதிரி அநியாயமான தீர்ப்புக்கு பிறகு கூட எந்த ஒரு கலவரமோ அசம்பாவிதமோ எதிர்ப்புகளோ முஸ்லீம்கள்ட்டேருந்து வரல. தீர்ப்பு தப்பு, இந்தியாவில் இதான் எங்களோட நீதியாக இருந்தால் வேறு எங்களுக்கு வழி இல்லை. சரி, பெரும்பான்மை மக்களுடைய விருப்பம் அப்படி இருக்குமே ஆனால் எங்களுக்கு என்ன வழி இருக்கிறது? உங்கள்கிட்ட நியாயம் கேட்போம், அவ்வளோதான். நீங்கள் சிந்திச்சு பார்த்துக்கிறங்க. ஆனால் எங்களுக்காக வந்து இந்த மணிகண்டன் மாதிரி எத்தனை பேர் பேசுகிறார்கள், நாங்கள் பேச வேண்டியதில்லை. எங்களுக்காக என்ன செய்கிறாங்க? உங்கள் இந்து சமுதாயத்தில் உள்ளவங்களும் என்ன செய்கிறாங்க? அநியாயம் இது, இது சரியான முறை இல்லை, இந்த தீர்ப்பே சரியில்லை என்று முஸ்லீம்கள் பேசியதை விட அதிகமாக பேசியது முஸ்லீம் அல்லாத நன்மக்கள் நிறைய இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அதனால் இப்படித்தான் எங்களுக்கு செய்ய முடியுமே தவிர பிரச்சனைகளுக்காக வேண்டிய சண்டைக்கு போகிறது, கலவரத்தை ஏற்படுத்துவதுங்கிறது வந்து அது அறிவுபூர்வமானது இல்லை, எங்களுக்கு நன்மையும் தராது. அதனால் நாங்கள் ஜனநாயக ரீதியாக போராடுவோம், சட்ட ரீதியாக போராடுவோம். ரெண்டுலையும் இல்லை என்று சொன்னால் அதை சகித்து கொண்டு அடுத்த அஜெண்டாவுக்கும் நாங்கள் போயிடுவோம். இதுதான் இது செய்ய வேண்டிய விஷயம். அடுத்த கேள்வி.